மாரியம்மா மகா காளியம்மா, நீதி சொல்ல இங்கே நீதானம்மா. மாரியம்மா மகா காளியம்மா.
வணக்கம். இந்த கோவிலானது சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் பல்பாக்கி கிராமத்தில் சரபங்க நதிக்கரை ஓரத்திலே அமைந்துள்ளது. இந்த கோயில் பாண்டியர் காலத்திற்கு முன்பே அமையப்பெற்ற பெரிய ஒரு சக்தி திருத்தலமாகும். இந்த தலமானது ஒவ்வொரு ஆண்டும் தைத்திங்கள் முதல் நாள் வருகின்ற செவ்வாய்க்கிழமையில் பூச்சாட்டுதல் நடைபெற்று அடுத்த பதினைந்தாவது நாள் திருவிழாவானது மிக சிறப்பாக நடைபெறும். புதன்கிழமை இந்த கோவிலுக்கு சுவாமிக்கு சக்தி கிரக திருவிழா நடைபெறுகிறது. அன்று மாலை திருத்தேர் உற்சவ பவனி நிகழ்வு நடைபெறும். அடுத்த நாள் மாரியம்மன் திருத்தேர் வியாழக்கிழமை நடைபெறுகிறது. வெள்ளிக்கிழமை இரவு சத்தாபரண நிகழ்வு மாரியம்மன் காளியம்மன் கோவிலுக்கு பொங்கல் காவடி திருவிழாக்கள்லாம் நடைபெறும். இந்த ஆலயத்தினுடைய மிக சிறப்பு என்ன என்று சொன்னால், இந்த கோவிலானது ஈஸ்வரனுடைய கிருபையினாலே இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சக்தி அம்மன் கோயில் அமைந்திருக்கின்ற இடதுபுறமாக ஈஸ்வரன் திருத்தலம் மிக அருகாமையிலேயே நூறு மீட்டர் அளவில் அமைந்திருக்கிறது. அந்த ஈஸ்வரன் அமைந்திருக்கின்ற கோவிலுக்கு பக்கத்தில் அமைந்திருக்கிற இந்த ஓங்காளியம்மனுக்கு மிக சக்தி சிறப்பு வாய்ந்த ஒரு தலமாக சொல்லப்படுகிறது. அனைத்து பக்தர்களும் இந்த கோவிலுக்கு சேலம் மாவட்டம் மட்டுமல்ல, அருகில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் இருந்து ஆத்தூர், கள்ளக்குறிச்சி, தருமபுரி, கல்லாவி, தலைவாசல், கெங்கவள்ளி மற்றும் நாமக்கல் மாவட்டங்களில் இருந்து அந்த காலத்திலேயே மாட்டு வண்டியின் மூலமாக வந்து சென்று இங்கேயே இரவு தங்கியிருந்து மூன்று நாட்களாக வழிபாடு செய்து வரம் பெற்று சென்ற ஒரு திருத்தலமாகும். இங்கு வந்து வேண்டுதல் வைத்து செய்கின்ற எல்லா செயலும் மிக சிறப்பான முறையிலே நிவர்த்தி செய்வதனால் பக்தர்கள் இந்த கோவிலுக்கு, இந்த ஓங்காளியம்மனுக்கு எருமைக்கடா உபயம் அளிப்பது ஒவ்வொரு ஆண்டும் வழக்கமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த கோவிலினுடைய தனி சிறப்பிலே பக்தியில் சக்தி கரகம் எடுக்கின்ற போது பக்தர்கள் அஷ்ட பிரகமாக விழுந்து வணங்கி தாண்டுதல் நிகழ்வு மிக பிரபலமாக நடைபெறுகிறது. அவர்கள் வேண்டி அந்த நிகழ்வு நடைபெறுகின்ற பொழுது அந்த பக்தர்களுக்கு உடனடியாக அது நிறைவேற்றம் அடைய அடைந்து வருகிறது. இங்கே ஒவ்வொரு நாளும் குறைந்தபட்சம் ஒரு ஐம்பதாயிரம் மக்களுக்கு மேல் திரளுகின்ற பக்தியாக சிறப்பாக வழிபாடு செய்து வருகிறார்கள். அதனாலே இந்த மிக்க சிறப்புடைய இந்த கோவிலுக்கு அனைத்து பக்தர்களும் மெய்யன்ப நேயர்களும் வருகை தந்து இன்னும் பல அருளை, இந்த அம்மனுடைய அருளை பெற்று சிறப்புற உயிர நாங்கள் எல்லாம் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். இந்த பல்பாக்கியில் அமைந்திருக்கும் ஓங்காளியம்மன் ஸ்ரீ மாரியம்மன் கோயிலுக்கு ஆண்டுதோறும் பக்தர்கள் திரளாக வருவது வழக்கம். இதில் வந்து சிறப்பு என்னன்னு கேட்டிங்க அப்படின்னாக்கா, இங்கே பக்தர்கள் வந்து வைக்கின்ற வேண்டுதலை அந்த ஆண்டிலேயே நிறைவு பெற்று ஒவ்வொரு வருடமும் அவர்கள் வந்து அந்த வேண்டுதலை நிறைவேற்றி அவர்களோட தெரிந்தவர்களுக்கெல்லாம் சொல்லி ஒவ்வொரு ஆண்டும் பக்தர்கள் கூட்டம் அதிகப்படியாக வர வந்து கொண்டே இருக்கிறது. இதே மாதிரி நம்ம தேர் புதன்கிழமை தேரும் சிறப்பாக நடைபெறும். வியாழக்கிழமையும் ஒரு தேர். இந்த சுற்று வட்டார பகுதியிலே பார்த்திங்க அப்படின்னா காளியம்மன் மாரியம்மனுக்கும் ஒன்றாகவே திருவிழா நடப்பது இது ஒரு பெரிய சிறப்பாக எங்கள் கிராமத்தில் அமைஞ்சிருக்குது. அதேமாதிரி ரெண்டு தேர், புதன்கிழமை ஒன்று வியாழக்கிழமை ஒன்று வரும். வெள்ளிக்கிழமை இரவு முழுவதுமே பார்த்திங்க அப்படின்னா சத்தாபரணமும் வான வேடிக்கையும் கரகாட்டம் ஒயிலாட்டம் இது போன்ற நிகழ்வுலாம் வந்து இங்கே சிறப்பாக நடைபெறும். வியா வெள்ளிக்கிழமை முழு இரவு முழுவதுமே பக்தர்கள் கூட்டம் இங்கே நிறைந்திருக்கும். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் என்ன தான் செஞ்சாலுமே வெளியூர் கிராம வெளியூர்லேருந்து வரவங்க பார்த்திங்கன்னா மிக மிக சிறப்பாக கொண்டாடுறாங்க. ஒரு நாலு தலைமுறைக்கு மேலேயாகவே சொல்கிறாங்க. இங்கே வந்தாங்கன்னா அதாவது செவ்வாய்க்கிழமை இரவே வந்துடுவாங்க. அது அந்த காலத்தில் மாட்டு வண்டி இருந்தாலும் மாட்டு வண்டியிலையும் இப்போல்லாம் வந்து வண்டி வாகனத்துலையும் வந்து மூணு நாளுமே இங்கேயே குடும்பத்தோடு தங்கியிருந்து இங்கேயே கெடா வெட்டுறது, பொங்கல் வைக்கிறது, சமைக்கிறது, சாப்பிட்டு இங்கேயே வந்து அவங்க சிறப்பாக செயல்பட்டு போய் இன்னும் வருட வருடம் இது வந்து சிறப்பாக போய்கிட்டு இருக்குது. இந்த அம்மனோட அருளாக இன்னும் சிறப்பாக போகுங்கிறது எங்களுடைய ஒரு நம்பிக்கை. வணக்கம்.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.